என்ன சாமி அது? மீனா? யார் வேணுது? அண்ணனா? இங்கே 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 காட்டு காட்டு காட்டுங்க காட்டு. இங்கே முன்னாடி வந்து காட்டுங்க. ம், இங்கே வந்து காட்டுங்க. என்ன அது? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மீன் வீட்டில் இருக்குது. ம், ம். வாங்க சோளக்கரு சாப்பிட்லாம். சோளக்கரு விட்டுட்டு போயிட்டேன்.
அதே மாதிரி ஷேப் தானா?
அதே மாதிரி தான். இது கலர் வந்து ஒரு மாதிரி.
கலர் இது ஒரு மாதிரி இருக்க மாட்டேங்குது.
ம். இது பச்சை வருது.
என்னத்துக்குப்பா
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிகப்பு மாதிரி வரும்.
சிவப்பாக்குது?
அதான் இது பார்த்தீங்கன்னா சிவப்பு மீன். இது பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இந்த கண்ணாடி கிளாஸில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் சாடியில் பார்க்குறதுக்கு.
உன்னை வண்டி நிறுத்தி வாங்கி போட்டுருந்தேன். ஓ, அந்த பேட்டிக்கு தானா?
தர்ஷினா
இப்பதான் சொல்லலான்னு பேட்டி வந்துட்டு.
எங்க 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 காட்டுங்க.
அம்மு இது அழகா இருக்குது பாரு அம்மு உன் மீன்.
ப்ளூ கலர் மாதிரி வர மாட்டேங்குது.
ஏய் எந்த உட உந்து சூப்பர் அம்மு.
ஆ, நல்லா காட்டுங்க.
ப்ளூ மாதிரி வர மாட்டேங்குதே.
இது கலர் மீனாடா இல்ல அதே மீனாவா?
இல்ல இல்ல, எல்லா கலரும் இருக்குங்க.
ஐயோ டங்கு டங்குன்னு இருக்குது.
ம்.
ஏய், வித்தியாசமா இருக்கிறது.
அங்க பாரு அம்மு. ஜிஜி அங்க பாரு எல்லாம் அழகா இருக்குது.
என்ன சாமி?
கெண்டை ஷேப்.
ஆ,
டபுள் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு. இது என்னது? இது என்னது?
கல்லு.
இது என்ன பண்றது? ஆள் பாதி பேர் கொட்டுக்கிறீங்களா?
கலர் பண்ணு.
மீன் தொட்டியில் போகிறதுக்கு அது கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே மீன் விட்றதா?
ஆ. ஆ.